உங்க ஆசைகளை நிறைவேற்ற வெறும் செவன்டீன் செகண்ட்ஸ் போதும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? என்னங்க, அவன் அவன் பத்து வருஷம் இருபது வருஷம் உழைச்சு கஷ்டப்பட்டும் செய்ய முடியாதது வெறும் செவன்டீன் செகண்ட்லயா? இது வெறும் கிளிக் பைட் தானே? அதாவது உங்க வீடியோவை பார்க்க வைக்கிற ஒரு ட்ரிக்கு. எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இதெல்லாம் ட்ரிக்ஸ் தான், நாங்க ஏமாறவே மாட்டோம். கண்டிப்பா இது ட்ரிக் இல்ல, இது எந்த குறுக்கு வழியும் இல்ல. Law of Attraction manifestation முறைகள்ல இருக்க ஒரு டெக்னிக் இது. செவன்டீன் செகண்ட்ஸ் போதும் இந்த யூனிவர்ஸ நீங்க சொல்றத கேட்க வைக்கலாம். உங்களோட ஆசைகளை ரியலா பார்க்க, அந்த ஃபீலை அனுபவிக்க இந்த ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணாலே போதும். என்ன நம்ப முடியலையா? இந்த பதிவு உங்க நம்பிக்கையை அதிகமாக்கும், உங்களோட manifestation ப்ராசஸ ஈஸியாக்கும். முதல்ல manifestation தாட்ஸ், பாசிட்டிவ்னா என்ன, நெகட்டிவ்னா என்ன, இதெல்லாம் பத்தி டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நைன்டீன் நைன்டிஸ்ல எஸ்தர் ஹிக்ஸ், ஜெரி ஹிக்ஸ்னு ரெண்டு பேர் தான் இந்த டெக்னிக்கை ஃபேமஸ் ஆக்குனவங்க. இவங்க ஆப்ரஹாம் ஹிக்ஸ் அப்படின்னு ஒரு சேனல் குரூப் வச்சிருந்தாங்க. அதன் மூலமா Law of Attraction முறைகளை ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நம்மளோட எண்ணங்களும் அதிர்வுகளும் தான் நம்ம வாழ்க்கையவே தீர்மானிக்குது. அதை சரியா யூஸ் பண்ணாலே போதும், உங்க லைஃப நீங்க நினைச்ச மாதிரி பில்ட் பண்ணிக்க முடியும்னு சொன்னாங்க. இதுல இந்த செவன்டீன் செகண்ட் ரூல் ஒரு வித்தியாசமான கான்செப்டா இருந்துச்சு. ஏன்னா பொதுவா மேனிஃபெஸ்டேஷன்னா பல நாள் செய்யணும், பல வருடங்கள் அதை நம்பிக்கையா பிராக்டிஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா உங்க கோல்ஸை நீங்க அடைய பெரிய முயற்சிகள் செய்யணும், இப்படியெல்லாம் நம்பிட்டு இருந்த பீரியட்ல வெறும் செவன்டீன் செகண்ட்ஸ்ல நீங்க உங்களோட விருப்பங்களை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும்னு சொன்னா எல்லாருக்கும் ஆச்சரியமா தானே இருக்கும். இவங்களோட ஐடியாஸ் எல்லாமே நம்ம மைண்ட்ல ஒரு சின்ன ஸ்பார்க்கை வர வைக்கிற விதமா தான் இருக்கும். இவங்களோட விளக்கங்கள் ரொம்பவும் சிம்பிளா புரியுற மாதிரி இருந்ததால மக்கள் இவங்க ஐடியாஸை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னும் கூட எஸ்தரோட ஐடியாஸை வச்சு லா ஆஃப் அட்ராக்ஷனை ஈஸியா ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த டெக்னிக்கை முதன் முதலா ஒரு செமினார்ல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனை கொஞ்சம் வேகமா செயல்படுத்த உங்க எண்ணங்களை செவன்டீன் செகண்ட்ஸ் இல்ல சிக்ஸ்டி எயிட் செகண்ட்ஸுக்கு நிலையா ஒரே விஷயத்தின் மேல வச்சிருந்தாலே போதும். உங்க ரியாலிட்டியில நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி Law of Attraction வேலை செய்யும். அது மட்டும் இல்லாம அது கூட இன்னும் பல நல்ல விஷயங்களை ஈர்க்க முடியும். என்ன கேட்க இவ்ளோ ஈஸியா இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? ஈஸி தான். ஆனா உங்க தாட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்காம இது அவ்வளோ ஈஸியா செய்ய முடியாது. நம்ம மைண்ட்ல ஒரு நாள்ல எவ்வளோ தாட்ஸ் வரும் தெரியுமா? ஆவரேஜா ஒரு மனுஷனோட மூளையில ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் தாட்ஸ் உருவாகுது. அதுல எழுபத்தஞ்சு பர்சன்ட் நெகட்டிவான தாட்ஸும் மீதி இருக்க twenty five percent thoughts repeat ஆகுற தாட்ஸுமா இருக்கு. இந்த தாட்ஸ் இல்ல எண்ணங்கள் தான் நம்ம மூளைக்குள்ள இருக்க நரம்புகள் வழியா சிக்னல்ஸை டிரான்ஸ்மிட் பண்ணுது. நீங்க யோசிக்கிற விதம் தான் உங்க பிஹேவியரையும் எமோஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது நீங்க சந்தோஷமா இருந்தா உங்க பிரெயின்ல ஹாப்பி டிரான்ஸ்மிஷன் நடக்கும். டோபமைன், செரட்டோனின் இதெல்லாம் ஹாப்பியான சிக்னல்ஸை டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடியது.
டோபமைன் டெம்பரரி ஹாப்பினஸுக்கும் செரட்டோனின் ஒரு நீண்ட மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலைக்கும் உதவியா இருக்கும். இதே போல ஆக்சிடோசின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. இது அன்பு, பாசம், சோஷியல் பாண்டிங் இதுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிளா இருக்கும். இந்த மாதிரியான ஹாப்பி சிக்னல்ஸ் உங்க பிரெயின்ல அடிக்கடி டிரான்ஸ்மிட் ஆகும்போது நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருப்பீங்க. உங்களோட ஃபோக்கஸ் இன்னுமே அதிகமாகும். எப்பவும் நல்ல எமோஷனல் ஸ்டேட்லயே இருப்பீங்க. மத்தவங்க கிட்ட நீங்க பிஹேவ் பண்ற விதம் கூட நல்ல விதமா இருக்கும். ஸ்ட்ரெஸ் கம்மியாகும், ஒரு எமோஷனல் பேலன்ஸ் உருவாகும். இதுவே நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா நெகட்டிவான எமோஷனை வெளிப்படுத்தினா உங்க பிரெயின்ல இருக்க ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸோட ஆக்டிவிட்டி கம்மியாகும். பிரெயின்ல இருக்க இந்த பார்ட் தான் முக்கியமான டெசிஷன்ஸ் எடுக்க யூஸ் ஆகுற இடம். அது மட்டும் இல்லாம ஒரு உயர்ந்த சிந்தனைகள் உருவாக்குற இடமாவும் இருக்கு. அப்ப இந்த ஆக்டிவிட்டி ஸ்லோ ஆனா உங்க ஃபோக்கஸ் குறைஞ்சு போக சான்ஸ் இருக்கு. அதனால உங்க முடிவெடுக்கிற திறனும் பாதிக்கும். அமிக்டல்லா இது இன்னொரு முக்கியமான பிரெயினோட பகுதி. இங்கதான் உங்களோட பயம், ஆங்ஸைட்டி இதெல்லாம் உருவாகும். ரொம்ப ஹை எமோஷனல் ஸ்டேட்லயுமே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கப்பவும் இந்த பகுதி வேகமா டிரான்ஸ்மிஷனை வெளிப்படுத்தும். அதனாலதான் அதிகமான ஸ்ட்ரெஸ்ல நமக்கே தெரியாம பய உணர்ச்சி அதிகமாகுது. சரி, பதினேழு செகண்ட் ரூல்னு சொல்லிட்டு இப்படி பிரெயின் ஆக்டிவிட்டியை பத்தி எல்லாம் கிளாஸ் எடுக்கிறீங்களே, இதெல்லாம் எங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தாங்க. முதல்ல விஷயத்துக்கு வாங்க. கண்டிப்பா இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே யாரோ சிலருக்கு கட்டாயமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த எல்லாருமே ஈர்ப்பு விதியை தெரிஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டா சந்தேகம்தான். ஈர்ப்பு விதி, Law of Attraction, manifestation இதெல்லாம் சயின்ஸோட ரிலேட் ஆனது அப்படின்னு புரிய வைக்க தான் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றோம். manifestation சும்மா மேஜிக் மாதிரி நடக்கிறது இல்ல. முழுக்க முழுக்க உங்க தாட்ஸ் அப்புறம் உங்களோட எமோஷன்ஸ் இதை வச்சுதான் இந்த ஈர்ப்பு விதியை செயல்படுது. அப்போ உங்க தாட்ஸ் அண்ட் எமோஷன்ஸை பேலன்ஸ்டா வச்சுக்க முடிஞ்சாதான் உங்களால ஒரு விஷயத்த சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியும். மார்னிங் நீங்க எழுந்துக்கிறப்போ என்ன மாதிரியான தாட்ஸ் இருக்கு அப்படின்னு எப்பயாவது கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? ஐயோ, இன்னைக்கும் லேட் ஆயிடுச்சு, என்ன சமைக்கிறது, இன்னைக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கே, இன்னைக்கு எக்ஸாம் எப்படி எழுத போறோம், இப்படி நீங்க தூங்கி எழுந்ததுமே வர இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி தான் உங்க டே ஃபுல்லா தொடருது. அதுக்கு காரணம் நீங்க தான். உங்க தாட்ஸ் எதை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுதோ அதே மாதிரியான நிகழ்வுகளை இல்ல உணர்வுகளை மட்டும்தான் தொடர்ந்து ஈர்க்கிறீங்க. நீங்க நடக்கும்னு நம்புற விஷயங்கள் நடக்குது. இதை செய்ய முடியுமான்னு யோசிச்சா அதை செய்ய முடியாத மாதிரி தடைகள் வருது. இப்படி நீங்க என்ன நினைச்சாலும் அது உடனே நடக்குது. அப்படியா? சரி, இப்போ உடனே எனக்கு பத்து லட்சம் பணம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். கிடைக்குமா? உடனே அந்த பணம் என் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுமா? ஆகாது. ஏன்னு கேக்குறீங்களா? அது கிடைக்கணும்னு நீங்க தான் உண்மையா நினைக்கலையே. அது கிடைக்குமா, கிரெடிட் ஆகுமா, இப்படி ஒரு சந்தேகத்தோட தானே அந்த ஆசை உங்க மனசுல உருவாகுது. அப்ப அது கிடைக்க லேட் ஆகும். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல, மோஸ்ட்லி நம்ம எப்பவுமே நெகட்டிவான எண்ணங்களை மட்டும்தான் ரிப்பீட்டடா யோசிக்கிறோம். பாசிட்டிவா எது நடந்தாலும் அதை அந்த நிமிஷம் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்துல மறந்து போயிடுறோம். ஆனா ஒரு தப்பான விஷயம் நடந்தா அதே போல சில சூழல் வர்றப்பெல்லாம் என்ன நடக்கும்னு முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி பயப்பட ஆரம்பிக்கிறோம். அப்ப அதே விஷயங்கள் தான் உங்க லைஃப்ல ரிப்பீட் ஆகுது. இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட அடிப்படையான விஷயமே. நீங்க எந்த விஷயத்த நம்பினாலும் அது நடக்கும். மேனிஃபெஸ்டேஷனுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் வித்தியாசம் தெரியறதில்ல.
ஆழமான நம்பிக்கைகளை மட்டுமே உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வரும். அப்போ உங்க லைஃப்ல நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் பாசிட்டிவா இருக்கணுமா, இல்ல நெகட்டிவான ஒரு நிகழ்வு தான் நீங்க அட்ராக்ட் பண்ண நினைக்கிறீங்களா? அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். manifestation ப்ராசஸ்னா என்ன தெரியுமா? ஜி பூம்பான்னு மந்திரம் போட்ட மாதிரி உங்க லைஃப் ஒரே நாள்ல சேஞ்ச் ஆகுற வைக்கிற தந்திரம் இல்ல அது. உங்க எண்ணங்களை சரிப்படுத்தணும். என்ன தேவையோ, எது உங்களோட ஆழமான விருப்பமோ அதை மட்டுமே உங்க எண்ணத்துல கொண்டு வரணும். அப்புறம் அதுக்கேத்த முயற்சிகளை செய்ய தயாரா இருக்கணும். ஏன்னா எந்த எண்ணம் உங்க மைண்ட்ல அதிகமா இருக்கோ அதுக்கான வாய்ப்புகளை நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. வாய்ப்புகள் வரப்போ அதை சரியா புரிஞ்சு அதுக்கேத்த செயல்களை செஞ்சா உங்களோட ஆசைகளை சீக்கிரமா அடைய முடியும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனே தவிர எந்த மந்திரமோ தந்திரமோ இதுல இல்ல. இந்த யூனிவர்ஸ்ல இருக்க எல்லாத்துக்குமே ஒரு வைப்ரேஷன் பேட்டர்ன் இருக்கு. அந்த வைப்ரேஷனோட மேட்ச் ஆகுற தாட் உங்களுக்குள்ள இருந்தா அந்த விஷயம் உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். இந்த மேனிஃபெஸ்டேஷனை ஈஸியாக்க சில டெக்னிக்ஸ் இருக்கு. அஃபர்மேஷன்ஸை கேட்கறது, விஷுவலைசேஷன் டெக்னிக், அப்புறம் அந்த ஆசைகள் நிறைவேறின அப்புறம் வர எமோஷன்ஸை முன்னாடியே உணர்ந்து பார்க்க முயற்சி பண்றது. இதுதான் லா ஆஃப் அசம்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே உங்களோட manifestation ப்ராசஸை ஈஸியாக்குற சில வழிகள். இது மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சீக்ரெட் ட்ரிக் இருக்கும். அதை வச்சு எல்லாருமே அவங்க ஆசைகளை அடைய முயற்சி செய்யறாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த செவன்டீன் செகண்ட் ப்ராசஸ். இந்த எல்லா டெக்னிக்கும் முக்கியமான முதல் ஸ்டெப் உங்க எண்ணங்களை சரியா வச்சுக்கிறது தான். அதோட கிளாரிட்டியை வச்சுதான் நீங்க எந்த டெக்னிக்குமே எஃபெக்டிவா யூஸ் பண்ண முடியும். வெறும் செவன்டீன் செகண்ட்ல உங்க ஆசைகள் நிறைவேற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா எல்லாருக்கும் முதல்ல சந்தேகம் தான் வரும். அப்புறம் அது எப்படி நடக்க முடியும்னு ஒரு கேள்வி வரும். இதுக்கான பதில சொல்லதான் தாட்ஸ் அண்ட் எமோஷன்ஸை பத்தி இவ்ளோ பெரிய விளக்கம். இப்போ உங்க மைண்ட்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் தாட்ஸ், அதனால வர விளைவுகளை பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரும். அது எப்படி திமிங்கலம் செவன்டீன் செகண்ட்ல யோசிச்சா எத்தனை கோடி பணம் வேணாலும் வருமா? இல்ல ஒரு நியூ மாடல் கார் பத்தி யோசிச்சா அது என் வீட்டு முன்னாடி வருமா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. முதல்ல நானும் நம்பல. ஆனா எதையுமே நீங்க ஆழமா நம்பினாதான் நடக்கும்னு சொன்னாங்க. அதனால நம்ப வேண்டியதா போச்சு. நீங்க எப்படி உங்களோட லைஃப நீங்க நினைச்ச மாதிரி இருக்கணுமா, இல்ல ஏதோ நடந்தா போதும்னு விட்டுருவீங்களா? நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். உங்க மைண்ட்ல இருக்க நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களோட ரியாலிட்டியில நடக்கணும்னா நீங்க இந்த manifestation டெக்னிக்கை நம்பிதான் ஆகணும். இந்த விஷயத்த செய்ய உங்களுக்கு எந்த டூல்ஸும் தேவையில்ல, எந்த விதமான கஷ்டமும் பட தேவையில்ல. உங்க எண்ணங்கள்ல மட்டும் கவனமா இருந்தா போதும். எப்பவும் நிகழ்காலத்துல இருக்கிறதுல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். அப்பதான் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பத்தி யோசிக்க முடியும். நம்ம எப்பவுமே கடந்த காலத்துல நடந்த விஷயத்த பத்தி மட்டுமே கவலையோட நினைச்சிட்டு இருப்போம். அப்ப நடந்த நெகட்டிவான விஷயத்த மட்டும்தான் ரிப்பீட்டடா யோசிச்சு அதுவே திரும்ப நடந்தா என்ன பண்ணணும், எப்படி ரியாக்ட் பண்றது, இல்ல அட்லீஸ்ட் அதை எப்படி சரி பண்றது அப்படின்னாவது யோசிக்கிறோம். சோ உங்க லைஃப்ல நடந்த தவறான நிகழ்வுகளே திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது. ஆனா நீங்க இப்போ இந்த செகண்ட்ல என்ன தாட் வச்சிருக்கீங்க அதுதான் முக்கியம். அந்த ஒரு எண்ணத்தை வச்சு உங்களோட நெகட்டிவான தாட்ஸை ஈஸியா மாத்தலாம். சப்போஸ் ஒரு எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல கம்மியான மார்க் எடுத்துட்டீங்க. அடுத்த செமஸ்டர் இல்ல அடுத்த எக்ஸாம்க்கு போகும்போது உங்க மைண்ட்ல என்ன இருக்கும்? லாஸ்ட் எக்ஸாம் மாதிரியே இதுவும் கம்மி மார்க் எடுக்காம இருக்கணும். அப்போ வாண்டடா நீங்க உங்க பாஸ்ட்ல நடந்த நெகட்டிவான விஷயத்த உங்க மைண்டுக்குள்ள கொண்டு வரீங்க. நீங்க இதை எவ்வளோ பாசிட்டிவா சொல்ல ட்ரை பண்ணாலும் அதுக்கான ரெஃபரன்ஸ் உங்க பாஸ்ட் மிஸ்டேக்ஸா தானே இருக்கு.
அப்ப யூனிவர்ஸ் அந்த மிஸ்டேக்கை மட்டும்தான் செய்ய வைக்கும். நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் ப்ரீவியஸா கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு நெகட்டிவ் தாட் தான். உங்களோட ப்ரெசன்ட் பர்ஃபார்மன்ஸை இது பாதிக்கும். இது எக்ஸாம்ல மட்டும் இல்ல, லைஃப்ல இது போல பல விஷயங்களை நாம தயக்கத்தோட ஒரு விதமான பயத்தோட அப்ரோச் பண்றதுக்கு காரணமே இந்த பாஸ்ட் நெகட்டிவ் ஃபீல் தான். உங்களோட அந்த கான்ஷியஸான பயத்தை போக்க தான் இந்த மாதிரியான டெக்னிக்ஸே யூஸ் ஆகுது. அஃபர்மேஷனை கேட்கறதும் விஷுவலைசேஷனை பண்ண ட்ரை பண்றதும் உங்களோட நெகட்டிவ் பிலீஃபை கம்மி பண்ற டெக்னிக்ஸ். அதுல முக்கியமான இன்ஸ்டன்ட் டெக்னிக் தான் இந்த செவன்டீன் செகண்ட்ஸ். சரி, ரொம்பவே டீப்பா இந்த தாட்ஸை பத்தியெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த டெக்னிக்கை எப்படி எஃபெக்டிவா யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாமா? இது வரைக்கும் நீங்க பார்க்காத இல்ல உணராத நல்ல விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறது தான் இந்த செவன்டீன் செகண்ட்ஸ். உங்க பிரெயினை ஆக்டிவா வச்சுக்க ஒரு இம்பார்ட்டன்டான விஷயத்த ஃபோக்கஸ் பண்ண இந்த செவன்டீன் செகண்டை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்க மைண்ட்ல ஒரு பிராண்ட் நியூ கார் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. ஒரு செவன்டீன் செகண்ட்ஸ் அந்த காரோ இல்ல வேற ஏதோ பொருளோ இல்ல ஒரு நிகழ்வோ கூட இருக்கலாம். அது எப்படி இருக்கணும், அதை வாங்கின அப்புறம் உங்க தாட்ஸ் எமோஷன்ஸ் எப்படி இருக்கும், இதை மட்டுமே நீங்க ஃபோக்கஸ்டா யோசிச்சு பாருங்க. அப்புறம் அந்த எண்ணத்தை அப்படியே விட்டுருங்க. அடுத்து நீங்க எப்போ வெளியே போனாலும் அதே கார் இல்ல நீங்க நினைச்ச அந்த ஒரு பொருள் உங்க கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்கும். சடனா மேஜிக்கா அது உங்க கண்ணு முன்னாடி வர்றதில்ல. அந்த மாதிரியான கார் எப்பவுமே ரோட்ல போயிட்டு தான் இருக்கு. ஆனா உங்க பிரெயின்ல அதோட இம்பார்ட்டன்ஸை நீங்க ரெஜிஸ்டர் பண்ண அப்புறம்தான் அதோட முக்கியத்துவம் தெரியுது. அந்த கார் தான் உங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கப்போ அதை மட்டுமே கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. இது பொருளா தான் இருக்கணும்னு அவசியமே இல்லை, அது ஒரு நிகழ்வா கூட இருக்கலாம். ஹாப்பியான தாட்ஸை ஃபோக்கஸ் பண்ணா அதே மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்கும். உங்களை சந்தோஷமா வச்சுக்கிற மாதிரியான விஷயத்த உங்க பிரெயின் ஃபோக்கஸ் பண்ணும். நல்ல ஜாப் கிடைக்கணும்னு ஃபோக்கஸ் பண்ணா அது ரிலேட்டடான அட்வர்டைஸ்மெண்ட்டை பாக்குறது, யாரோ ஒரு ஃப்ரெண்ட் உங்களுக்கு கால் பண்ணி ஒரு வேகன்சி இருக்குடான்னு சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஏன்னா நீங்க உங்களோட ஆசைகளோட ஃப்ரீக்குவன்சியோட அலைண்டா இருக்கீங்க. அதாவது உங்க ஆசை உங்க எண்ணம் ரெண்டுமே ஒரே நேர்கோட்ல இருக்கிற மாதிரி. அப்போ அந்த ஸ்ட்ரெயிட்டான கோட்ல உங்க ஆசைகளை நோக்கி நீங்க வேகமா பயணிக்க முடியும். உங்களோட சான்சஸ் அதிகமாக்குற அந்த ஃபோக்கஸை கொடுக்கறது தான் அந்த செவன்டீன் செகண்டோட வேலை. இப்போ நாம எல்லா பேசிக்கான விஷயத்தை பத்தியுமே தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த செவன்டீன் செகண்ட் manifestation எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம். டிசையர்ஸ், ஆசைகள். இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட தீராத ஆசை என்னன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு பேப்பர் எடுத்து எதெல்லாம் கிடைச்சா உங்க லைஃப் நல்ல விதத்துல மாறும், எந்த நிலையில நீங்க இருந்தா உங்களுக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்கும், இதெல்லாம் லிஸ்ட் பண்ணுங்க. இதுல ஒரு முக்கியமான கன்ஃபியூஷன் வரும். தெளிவா இருக்கணும்னு சொன்னதும் சில பேர் இதை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. தெளிவா அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இருக்கணும்னு நினைச்சு ரொம்ப மைன்யூட்டான டீட்டெயில்லாம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. மேனிஃபெஸ்டேஷனை பத்தி தெரிஞ்சவங்க, அதுல ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு இது ஈஸியா இருக்கும். ஆனா நீங்க ஒரு பிகினரா இருந்தா, இப்போதான் சின்ன சின்ன எக்ஸ்பீரியன்சஸை உணர்ந்த ஒருத்தரா இருந்தா அவ்வளோ ஸ்பெசிபிக் டீட்டெயில்ஸை யோசிக்க கொஞ்சம் பயப்படுவீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அது கற்பனை, வெறும் ஆசை, நடக்குமா நடக்காதான்னு தெரியாம அவ்வளோ டீட்டெயில்டா யோசிக்க முடியாது. அப்போ நீங்க அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான டீட்டெயில்ஸை யோசிக்க முயற்சி பண்ணாதீங்க. உதாரணமா பணம் தான் உங்களோட இப்போதைய தேவையா இருக்குன்னு வைங்க. உடனே ஒரு பத்து லட்சமா இல்ல ஒரு இருபது லட்சமா எவ்வளவு யோசிக்கலான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும்.
ஏன்னா உங்க தேவைகள் நிரந்தரம் இல்ல, அது மாறிக்கிட்டே இருக்க ஒரு விஷயம். இன்னைக்கு உங்க தேவை பத்து லட்சமா இருந்தா இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமா கூட இருக்கும். அப்ப இந்த மாதிரியான சமயத்துல நீங்க ஸ்பெசிபிக்கான அமௌண்ட்டை யோசிக்காம உங்களோட அனுபவத்தை முன்னிலைப்படுத்துங்க. உதாரணமா, என்னோட ஃபினான்ஷியல் நிலைமை எனக்கு சந்தோஷத்தை தர்ற மாதிரி இருக்கணும், எனக்கு தேவையானதை வாங்குற அளவுக்கான பணம் என்கிட்ட எப்பவும் இருக்கு. இந்த மாதிரியான ஆசைகளை நீங்க ட்ரை பண்ணி பார்த்தா அதோட சக்சஸை வச்சு உங்க நம்பிக்கையை அதிகப்படுத்த முடியும். இதை சரியா பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நிலையில நீங்க ஸ்பெசிஃபிக்கான டீட்டெயில்ஸை யோசிக்க முயற்சி பண்ணலாம். சோ முதல்ல உங்களோட நம்பிக்கையை அதிகப்படுத்துற ஆசைகளை ட்ரை பண்ணுங்க. அதுக்காக சின்ன ஆசைகளை மட்டும்தான் யோசிக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. ஸ்டார்டிங்லேயே ரொம்ப டீட்டெயில்டா அதை பத்தி யோசிக்க வேண்டான்னு சொல்றேன். ஏன்னா உங்க ஆசைகளோட முழு வடிவம் என்ன மாதிரியான விளைவுகளை தரும்னு சொல்லவே முடியாது. ஒரு கேம்ல ஃபர்ஸ்ட் லெவல் ஈஸியா இருக்க மாதிரி தான் டிசைன் பண்ணுவாங்க. அப்பதான் அந்த கேம் விளையாட ஒரு ஆர்வம் வரும். உங்க மேல இருக்க நம்பிக்கையும் அந்த ஃபர்ஸ்ட் சக்சஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தும். சோ உங்க ஆசைகளை பத்தி யோசிக்கிறதுல ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ரிலாக்ஸ். உங்க மனநிலைய கூலா வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆழ்ந்து மூச்சு விடுங்க. உங்க மைண்ட், பாடி இதை காமா வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை ஒரு அமைதியான இடத்துல ட்ரை பண்றது நல்ல பலனை தரும். உங்களை சுத்தி இருக்க விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்துங்க. இப்போ இந்த செகண்ட் உங்க மைண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு கவனிச்சு பாருங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நல்ல manifestation ப்ராசஸுக்கு உங்களோட எண்ணங்கள் நிகழ்காலத்துல இருக்கிறது அவசியம். பிரசன்ட் ஸ்டேட்ல நீங்க முழுசா கவனமா இருக்கப்போ உங்க மனசுல ஒரு அமைதி இருக்கும். உங்க பிரெயின் ஆக்டிவா இருக்கிறத நீங்களே உணர முடியும். கம்ஃபர்டபுளா ரிலாக்ஸ்டா ஒரு பிரசன்ட் ஸ்டேட்ல இருக்கப்பதான் உங்க வைப்ரேஷனை நீங்க முழுசா உணர்ந்து பார்க்க முடியும். அடுத்த பார்ட் விஷுவலைசேஷன். உங்க கனவுகள் நிஜமான பின்னாடி நீங்க எப்படி இருப்பீங்கன்னு உணர்ந்து பார்க்கணும். அது வீடு, காரு இல்ல காஸ்ட்லியான மொபைல் எது வேணாலும் இருக்கலாம். அதை உங்க இமேஜினேஷன்ல கொண்டு வர ட்ரை பண்ணுங்க. இல்ல அந்த ஒரு இன்சிடென்ட்டா கூட இருக்கலாம். உங்க மேரேஜ் இல்ல புது பிசினஸ், புது வேலை, இப்படி என்ன ஆசைகள் இருந்தாலும் அதை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க. அது நிஜம்னு உங்க கான்சியஸ் மைண்ட் நம்புற அளவுக்கு உண்மையா இருக்க மாதிரி கற்பனை பண்ணுங்க. நீங்க நினைச்ச மொமெண்ட்ல இப்ப இருக்கீங்க. உங்க பல நாள் கனவு உங்க கையில இருக்கு. அந்த கார் உங்க கண்ணு முன்னாடி நிக்குது. அந்த புது வீட்டோட வாசல்ல நீங்க நின்னுட்டு இருக்க மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அந்த ஃபீலை உணர்ந்து பாருங்க. அந்த விஷயத்த நீங்க நம்பிட்டீங்க, முழுசா இமேஜின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஸ்பெசிபிக்கான டீடைல்ஸ் கூட நீங்க ஆட் பண்ணி உங்க மைண்டுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்ணலாம். அது ஒரு வீடா இருந்தா அந்த கலர், என்ன மாதிரி கதவுகள், டிசைன், இதெல்லாம் இமேஜின் பண்ண ட்ரை பண்ணலாம். அதுவே ஒரு ட்ரீம் ஜாபா இருந்தா அந்த ஆஃபர் லெட்டர் உங்க கையில இருக்க மாதிரி ஆரம்பிச்சு அந்த ஃபர்ஸ்ட் டே ஜாப்ல நீங்க ஜாயின் பண்ற சீனை கூட உங்க மைண்டுக்குள்ள கொண்டு வர முடியும். இதுவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ண நினைச்சா அவங்க கூட எந்த மாதிரி இடத்துக்கு போவீங்க, அந்த கேர், அஃபெக்ஷன் இதெல்லாமே யோசிக்க ட்ரை பண்ணலாம். நீங்க ரிலாக்ஸ்டா ஹாப்பியா இருக்கிறத நினைச்சு பார்க்கலாம். நீங்க நினைச்ச எல்லாமே உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. யூனிவர்ஸ் அதை உங்க லைஃப்ல கொண்டு வந்துருச்சு. நீங்க உங்க இமேஜினேஷன்ல அதை முழுசா பாக்குறீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதோட வைப்ரேஷன், அந்த ஹாப்பினஸ் உங்க பாடியில உணர ஆரம்பிக்கிறீங்க. இம்மர்ஸ் இன் that feel. அந்த உணர்வில் மூழ்குங்கள். எந்த ஒரு எமோஷனையுமே நீங்க முழுசா உணர்ந்தாதான் அதோட பாதிப்பை உணர முடியும். ஹாப்பினஸ கூட மேலோட்டமா பார்த்தா ஒரு ரெண்டு செகண்ட் தான் சிரிக்க முடியும். ஆனா அதை முழுமையா உணர்ந்தா, அந்த நிலையிலே உங்களை வச்சுக்க முயற்சி செஞ்சா அந்த உணர்வே உங்களை கட்டி போட்டு வைக்கும். இதுதான் அந்த இம்மர்ஸ் ஃபீல்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி விஷுவலைஸ் பண்றத சரியா செய்ய முடிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்டு அந்த ஃபீல்ல முழுசா இருக்கிறத நீங்க உணர முடியும். இந்த மொமெண்ட்ல உங்க மைண்ட் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். இன்னும் இன்னும் அதிகமான பாசிட்டிவ் தாட்ஸ் உங்களுக்குள்ள எஃபர்ட்டே இல்லாம ஏற்படுறத பார்க்கலாம். உங்க manifestation ஒர்க் ஆகுதுன்னு சொல்றதுக்கான முதல் அறிகுறியா இந்த நிலை இருக்கும். Law of Attraction உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்களை உருவாக்குறத நீங்களே விட்னஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். உங்க மைண்டு தான் உங்களோட சாட்சி. ஒரு சின்ன நல்ல எண்ணம் எப்படி உங்க மனசை அமைதியா சந்தோஷமா வச்சுக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். சரி, இவ்ளோ சொன்னீங்களே, இதுக்கு மொத்தமா எவ்வளோ நேரம் ஆகும்? அதுதான் இந்த வீடியோவோட டாபிக். வெறும் செவன்டீன் செகண்ட்ஸ் போதும். இந்த மொத்த ப்ராசஸும் வெறும் செவன்டீன் செகண்ட்ல நீங்க செஞ்சு முடிக்க முடியும். அந்த ஃபோக்கஸே உங்களோட manifestation ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி வைக்கும். இந்த செவன்டீன் செகண்ட் அந்த முழு உணர்வு நிலையில நீங்க இருக்க முடிஞ்சா இந்த வெளிப்புற உலகம் உங்களோட ஆசைகளுக்கு ஏத்த திசையில உங்களை கொண்டு போகும். உங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகமாகும். உங்க கனவை அடையிறதுக்கான எல்லா வழிகளையும் தெளிவா பார்க்க முடியும். சரி, அடுத்த ஸ்டெப் அவ்வளோதான். நீங்க ஆல்ரெடி உங்க மேனிஃபெஸ்டேஷனை செஞ்சு முடிச்சாச்சு. இது என்ன போங்கா இருக்கு? செவன்டீன் செகண்ட் ஃபோக்கஸ் பண்ணா நினைச்சதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னீங்க. சிலருக்கு கிடைச்சிருக்கு. ஒரு ஃபோன் கால் இல்ல ஒரு டெஸ்டோட ரிசல்ட், இப்படி பல விஷயங்களை இந்த டெக்னிக்கை வச்சு அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க லைஃபையும் நல்ல விதத்துல மாத்திருக்காங்க. ஒருத்தர் ஒரு லக்ஸுரி ஷிப்ல போக ஆசைப்பட்டாரு. ஆனா அதோட காஸ்ட் அவரால் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஆனா அந்த ட்ரிப்ல டிராவல் பண்ணா எவ்வளவு ஹாப்பியா இருக்குன்னு மட்டும்தான் யோசிச்சு பார்த்து அப்படியே அந்த ஃபீல்ட்ல மூழ்கி போனாரு. அப்புறம் அதை பத்தி பாசிட்டிவா இல்ல நெகட்டிவா கூட யோசிக்கல. அடுத்த நாள் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஒரு கால் வருது. என்னோட ரிலேட்டிவ் எனக்கு ஃப்ரீயா பாஸ் கொடுத்துருக்காங்க, ஆனா என்னால நெக்ஸ்ட் மந்த் டிராவல் பண்ண முடியாது, அதனால உனக்கு அது யூஸ் ஆகுமான்னு கேக்குறாங்க. அவர் என்ன பதில் சொல்லிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஆமா, கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா எஸ்ன்னு சொல்லி கத்திருப்பாரு. இது ஏதோ கதை இல்லைங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு. இதெல்லாம் பொய், கற்பனை இல்ல தற்செயலா நடந்த ஒண்ணு, இப்படி நீங்க என்ன வேணா கமெண்ட் பண்ணலாம். ஆனா அதை நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தாதான் அந்த ஃபீலை உணர்ந்து பார்க்க முடியும். அது வரைக்கும் அது ஃபேக்கா வேற இமேஜினேஷனா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். சரி, எனக்கு எப்போ ஒரு லிமிட்டிங் பிலீஃப் இருந்துகிட்டே இருக்கு. அப்ப எனக்கு இந்த டெக்னிக் ஒர்க் ஆகுமா ஆகாதா? லிமிட்டிங் பிலீஃப் அப்படிங்கிறது ஒரு வியாதி இல்ல, இது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு தான். அதை நீங்க எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்றீங்க அதுதான் முக்கியம். உங்களோட எண்ட் ரிசல்ட் பத்தி தெரிஞ்சா இந்த லிமிட்டிங் பிலீஃப் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனா எண்ட் ரிசல்ட் பத்தி யோசிக்காம அதுக்கான வழிகளை ஃபோக்கஸ் பண்ணா கண்டிப்பா இது ஒரு பெரிய தடையா இருக்கும். உதாரணமா அப்ராடுக்கு போகணும், நல்ல பே ஸ்கேல் இருக்க ஒரு ஜாப்ல ஜாயின் பண்ணணும், இது உங்க ஆசையா இருந்தா ஜாப் கிடைச்ச அப்புறம் நீங்க எப்படி இருப்பீங்கன்னு யோசிக்கிறது உங்க எண்ட் ரிசல்ட்டா இருக்கும். அதுவே பாஸ்போர்ட் வாங்குறது எப்படி, விசா அப்ளை பண்ற ப்ராசஸ், ஜாப் சர்ச் பண்றது, இப்படி அதுக்கான வழிகளை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சா நீங்க பாக்குறதெல்லாம் தடைகளா தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே ஒரு லிமிட்டிங் பிலீஃப், அதாவது குறுகிய நம்பிக்கை உண்டாகும். அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு தான் யோசிப்போமே தவிர அந்த எண்ட் ரிசல்ட்டை மறந்து போயிருவோம். அதனால எப்பவுமே உங்களோட லாஸ்ட் ரிசல்ட்டை பத்தி யோசிக்க ட்ரை பண்ணுங்க. அதே போல எப்பயாவது ஒரு நெகட்டிவ் தாட் வந்தா உடனே கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டாம், இல்ல பதட்டப்படவும் வேண்டாம். இது ஒரு காமனா எல்லாருக்கும் இருக்க ஒரு உணர்வு தான்.
ஆனா அந்த ஒரு தாட்டை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அதை செய்ய தயாரா இருக்கணும். அதை கண்ட்ரோல் பண்ணாம அப்படியே அந்த எண்ணத்தை மாத்துற ஒரு புது நம்பிக்கைய உங்க மைண்டுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்ணணும். இப்போ விசா ப்ராசஸ் கஷ்டமா இருக்குமே, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கிற சுச்சுவேஷன் வந்தா, ஆல்ரெடி ஈஸியா விசா வாங்கி ஜாப் கிடைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள போல எனக்கும் கிடைக்கும்னு அந்த நெகட்டிவ் ஃபீலை பாசிட்டிவா மாத்த ட்ரை பண்ணலாம். இதனால உங்க லிமிட்டிங் பிலீஃப்ஸை நீங்க கண்ட்ரோல் பண்ணாம அதை அப்படியே உங்களுக்கு ஏத்த மாதிரி பாசிட்டிவா வச்சுக்க முயற்சி பண்ணலாம். எந்த பழக்கத்தையும் கன்சிஸ்டன்டான முயற்சிகளால தான் செஞ்சு பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு முதல் முயற்சியே வெற்றி அமையும். இன்னும் சிலருக்கு அந்த முதல் முயற்சி நல்ல பிராக்டிஸா இருக்கும். அவங்க செய்யற தப்ப சரி செஞ்சுக்க முடியும். நல்ல கவனமா அடுத்தடுத்த முயற்சியில நம்பிக்கையா செய்ய முடியும். Law of Attraction மட்டும் இல்ல, உங்க டோட்டல் லைஃபுக்கும் ஒரு நல்ல பழக்கமா இந்த கன்சிஸ்டன்டான முயற்சிகள் உதவியா இருக்கும். எந்த ஒரு விஷயமும் தொடர்ந்து செஞ்சாதான் அதோட முழு பலனை பார்க்க முடியும். இந்த செவன்டீன் செகண்ட் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கும் அப்படிதான். உங்களோட முழு நம்பிக்கையும் கன்சிஸ்டன்டான எஃபர்ட்ஸும் இருந்தா எவ்வளோ பெரிய ஆசைகளையும் ஈஸியா மேனிஃபெஸ்ட் பண்ணிட முடியும். நீங்க வாழ்ற இந்த வாழ்க்கையே உங்க பேரண்ட்ஸோட manifestation தான். நல்ல குழந்தைகள் வேணும், அவங்கள நல்லா படிக்க வச்சு பெரிய அளவு கொண்டு போகணும். இந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷனோட பலன் தான் உங்களுக்கு கிடைச்ச இந்த நல்ல வாழ்க்கை. அதை இன்னும் சிறப்பா மாத்த நீங்களும் கான்சியஸான டெசிஷனை எடுக்கலாம். அதுக்கான எல்லா தகுதியும் வாய்ப்புகளும் எப்போ உங்களுக்கு அபண்டன்டா கிடைச்சுக்கிட்டே இருக்கும். வாய்ப்புகளை ஃபோக்கஸ் பண்ண தெரியாம தான் பல நல்ல சந்தர்ப்பங்களை கைவிட்டுருவோம். இனிமே உங்க லைஃப்ல இருக்க ஒவ்வொரு செவன்டீன் செகண்ட்ஸையும் முக்கியமா பாருங்க. ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கேத்த வாழ்க்கையை வாழ தேவையான முயற்சிகளை செய்ய தயாரா இருங்க. கண்டிப்பா இந்த டெக்னிக் உங்க நம்பிக்கையை அதிகமாக்கும். உங்களோட உணர்வுகள் சரியா இருந்தா, நம்பிக்கையான முயற்சியும் சேர்ந்தே இருந்தா எந்த ஆசைகளையும் நீங்க நிறைவேற்ற முடியும். ஏன்னா அதை மட்டும்தான் நீங்க செய்யணும். ஆசைப்படுறது அதை சரியா செய்ய முடிஞ்சாலே போதும். வேற எதுவும் நீங்க செய்யவே தேவையில்ல. மேலும் இது போன்ற சிறந்த பதிவுகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.